Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.31 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். 6 சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் 15 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஓர் உருளை வடிவ பாத்திரத்தில் முழுவதுமாக பனிக்கூழ் உள்ளது. அந்த பனிக்கூழானது கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த வடிவத்தில் நிரப்பப்படுகிறது. கூம்பின் உயரம் 9 சென்டிமீட்டர் மற்றும் ஆரம் 3 சென்டிமீட்டர் எனில் பாத்திரத்தில் உள்ள பனிக்கூழை நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கணக்கில் ஃபர்ஸ்ட் ஒரு உருளை வடிவ பாத்திரம் இருக்குது. இந்த உருளை வடிவ பாத்திரத்தில் முழுவதுமா ஐஸ்கிரீம் வந்து இருக்குது. இந்த உருளை வடிவ பாத்திரத்தின் ஆரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 6 சென்டிமீட்டர். இதனுடைய உயரமும் நமக்கு கொடுத்துட்டாங்க 15 சென்டிமீட்டர். ஸோ இந்த உருளை வடிவ பாத்திரத்திற்கு ஆரம் மற்றும் உயரம் ரெண்டு மதிப்புமே நமக்கு தெரியும். இந்த உருளை வடிவ பாத்திரத்தில் முழுவதுமாக ஐஸ்கிரீம் இருக்கு. அதை வந்து நமக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த ஒரு வடிவத்துக்கு மாத்துறாங்க. கூம்பு மற்றும் ஒரு அரைக்கோளம் இணைந்த வடிவத்துக்கு மாத்துறாங்க. அந்த கூம்பின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 9 சென்டிமீட்டர். அதனுடைய ஆரமும் கொடுத்துட்டாங்க 3 சென்டிமீட்டர். இந்த மாதிரியாக எத்தனை உருவத்தில் இந்த உருளை வடிவ பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமை முழுவதுமா நிரப்ப முடியும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த உருளை வடிவ பாத்திரத்திலிருந்து இந்த வடிவத்திற்கு நிறைய கூம்பு எடுத்துக்கிறாங்க. அதில் ஐஸ்கிரீமை ஃபில் பண்றாங்க. எத்தனை எண்ணிக்கையில் நிரப்ப முடியும்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை நமக்கு தெரியாததுனால அதை வந்து n அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ நமக்கு இந்த உருவம் வந்து ரெண்டும் இணைந்த வடிவத்தில் இருக்கிறதுனால இதனுடைய கன அளவை கண்டுபிடிக்கும் போது கூம்பினுடைய கன அளவையும் அரைக்கோளத்தின் கன அளவு ரெண்டையும் கூட்டும் போது தான் இந்த வடிவத்தின் கன அளவு நமக்கு கிடைக்கும். இந்த உருளை வடிவ பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் முழுவதுமாக நிறைய இந்த கோன்களில் நிரப்புறாங்க. ஸோ இந்த உருளையின் கன அளவும் இந்த ஒரு வடிவத்தின் கன அளவை அதனுடைய எண்ணிக்கை என்னால பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய கன அளவிற்கு சமமாக இருக்கும். ஸோ நம்ம கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ இந்த உருளையின் கன அளவானது இந்த கூம்பு வடிவத்தின் எண்ணிக்கை n பெருக்கல் இந்த கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கணும்னா ஒரு கூம்பு வடிவமும் அதில் இருக்கு மற்றும் ஒரு அரைக்கோள வடிவமும் இருக்கு. ஸோ கூம்பின் கன அளவு கூட்டல் அரைக்கோளத்தின் கன அளவு ரெண்டின் கன அளவை கூட்டும் போது தான் இந்த ஒரு உருவத்தின் கன அளவு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அரைக்கோளத்தின் கன அளவு ரெண்டையும் கூட்டும் போது இந்த சிறிய உருவத்தின் கன அளவு கிடைக்கும். அதை அதனுடைய எண்ணிக்கையால் பெருக்கும்போது அது வந்து நமக்கு எதற்கு சமமாக இருக்கும்னா முதல்ல கொடுக்கப்பட்ட உருளை வடிவ பாத்திரத்தின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Pi r square h, pi r square h equal to n பெருக்கல் கூம்பின் கன அளவுக்கான formula 1/3 pi r square h.
ரெண்டு எல்லா இடத்துலையுமே ஆரம் வர்றதுனால இந்த ஆரம் நமக்கு வேற மதிப்பு. ஸோ R1ன்னு எடுத்துக்கிறோம், இங்கே R2ன்னு எடுத்துக்கிறோம். இந்த கூம்பின் ஆரம் தான் நமக்கு இந்த அரைக்கோளத்துக்கும் ஆரமாக இருக்கும். ஸோ இது ரெண்டுக்கும் ஆரம் சமமாக இருக்கிறதுனால ரெண்டுக்குமே R2ன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கூம்பின் கன அளவு கூட்டல் அரைக்கோளத்தின் கன அளவுக்கு 2/3 pi r cube, pi r cube. இதுக்கும் ஆரம் சமம்ங்கிறதுனால R2னே நம்ம எடுத்துக்கிறோம். உருளையின் உயரம் H1ன்னு எடுத்துக்கிறோம், இந்த கூம்பின் உயரத்தை H2ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு R1 மதிப்பு 6, H1இன் மதிப்பு 15, R2 மதிப்பு 3, H2வின் மதிப்பு 9. ஸோ இப்போ அனைத்து அளவுகளையும் நம்ம இந்த ஃபார்முலாவில் பிரதியிட போகிறோம். பை R1இன் மதிப்பு 6, ஸோ 6 ஸ்கொயர் பெருக்கல் H1இன் மதிப்பு 15 ஈக்குவல் டு n பெருக்கல் 1/3 பை R2வின் மதிப்பு 3, 3 ஸ்கொயர் பெருக்கல் H2வின் மதிப்பு 9 கூட்டல் இந்த 2/3 அப்படியே வச்சுக்கிறோம், பெருக்கல் இந்த பை அப்படியே இருக்குது, R2வின் மதிப்பு 3, 3 கியூப். ஸோ இதையெல்லாம் சுருக்கி நம்ம எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ 3ஆல் வகுக்கும்போது ஒரு 3 3, இங்கே ஒரு 3 கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு 3 3, இங்கே ஒரு 3 கட் பண்ணிட்டோம் அப்படின்னா 2, அதாவது 3 ஸ்கொயர்னு இருக்கும். ஸோ மீதி இருக்கிற மதிப்புகளை எடுத்து எழுதுகிறோம். பை பெருக்கல் 6 ஸ்கொயர் பெருக்கல் 15 ஈக்குவல் டு என் பெருக்கல் இங்கே பை பெருக்கல் 3 பெருக்கல் 9 இருக்குது. ஸோ பை 9 3 27, 27 பை கூட்டல் இங்கே 3 ஸ்கொயர் 9, 9 பெருக்கல் 2 18. ஸோ 18 பை இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கலாம். 27 ப்ளஸ் 18 அப்படின்னு சொல்லும்போது இந்த சைடு நம்ம பை பெருக்கல் 6 ஸ்கொயர் 36 பெருக்கல் 15 ஈக்குவல் டு என் பெருக்கல் 27 ப்ளஸ் 18 ரெண்டையும் கூட்டும்போது 15க்கு 5 மீதி 1 4 45. ஸோ 45 பை. ஸோ இதில் நமக்கு தேவையானது என் மதிப்பு. ஸோ எண்ணை மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுட்டு 45 பையை இந்த சைடு வகுத்தலுக்கு எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ பை பெருக்கல் 36 பெருக்கல் 15 பை 45 பை ஈக்குவல் டு என் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ பை பை கேன்சல் ஆகிடும். அடுத்து இது 5ஆல் வகுக்கிறோம். ஒரு 15 15, 3 15 45. இப்போ இந்த 3ஐயும் 36ஐயும் 3ஆல் வகுக்கிறோம். ஸோ ஒரு 3 3, ஒரு 3 3, 2 3 6. ஸோ நமக்கு எண்ணின் மதிப்பானது 12 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த அந்த உருவம் எத்தனை எண்ணிக்கையில் கிடைக்கும் அப்படின்னா 12 எண்ணிக்கையில் ஐஸ்கிரீமை நம்மளால் நிரப்ப முடியும். ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். தேவையான கூம்புகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு 12.
நமக்கு கணக்கில் ஒரு உருளை வடிவ பாத்திரத்தில் முழுவதுமாக ஐஸ்கிரீம் இருக்குது. அந்த ஐஸ்கிரீமை கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த ஒரு வடிவத்தில் நிறைய வடிவங்களில் நிரப்புறாங்க. அவற்றினுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியாது. ஸோ எண்ணிக்கையை என்னன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ உருளையின் கன அளவும் இந்த உருவத்தின் கன அளவை அதனுடைய எண்ணிக்கையால் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய கன அளவுக்கு உருளையின் கன அளவானது சமமாக இருக்கும். ஸோ அனைத்துக்குமே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு ஆரம் வந்து எல்லாத்துக்குமே ஆரம் மற்றும் உயரம் அனைத்து மதிப்புகளும் கொடுக்கப்பட்டதுனால மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும் போது நமக்கு எண்ணின் எண்ணிக்கையானது 12 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ தேவையான கூம்புகளின் எண்ணிக்கை 12 அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதி ஆன்சரை எழுதியாச்சு.